வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் இரண்டாயிரத்தி நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்ததற்கு முக்கிய காரணம் பாஜக தான் என்று ஜெயவர்தன் குற்றம் சாட்டியுள்ளார் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வேலச்சேரி பகுதி தரமுணி கானகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார் அவருடன் தென்சென்னை தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் கோகுல இந்திரா தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் எம் கே அசோக் மற்றும் பகுதிப்பட்ட செயலாளர்கள் மகளிர் அணியினர் என பொதுமக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தோல்வி அடைந்ததற்கு அதிமுகவுடன் கூட்டு சேர்ந்ததுதான் காரணம் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியிருக்கிறார் குறித்த உங்கள் பதில் என்ன என்ற கேள்விக்கு பதிலளித்த ஜெயவர்தன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தேசிய கட்சிக்காக உழைக்காமல் தன்னை தனி மனிதராக முன்னிலைப்படுத்தி கொள்வதிலேயே குறியாயிருந்தார் தன் சொந்த நலனுக்காக அவர் சார்ந்த கட்சி நலன்களை கூட கவனத்தில் கொள்வதில்லை கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்ததற்கு முக்கிய காரணம் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததுதான் அது சிறுபான்மையினர் மற்றும் மத ஆர்வலர்களின் ஆதரவு கிட்டாமல் போனதற்கு பாஜக தான் காரணம் இதனை கருத்தில் கொள்ளாமல் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் பேசுவது வேடிக்கையாக உள்ளது அதிமுக அண்ணா வழியில் பயணிக்கிறது எங்களுக்கு அடையாள சின்னமாக அண்ணா விளங்குகிறார் தமிழகத்தில் பாஜவுக்கு சொல்வதற்கு குறிப்பிடும்படி யாரும் இல்லை இவர்களை கூட தமிழக நலன்களுக்காக எதையாவது போராடி பெற்று தந்திருக்கிறார்களா இதில் காங்கிரஸ் பாஜக இரண்டு கட்சிகளுக்கு வேறுபாடு கிடையாது சிப்பெட் என்னும் மத்திய பிளாஸ்டிக் தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைமையகத்தில் சென்னையிலிருந்து டெல்லிக்கு மாற்ற மத்திய அரசு முடிவு செய்ததை கண்டித்து நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் போராடி தடுத்திருக்கிறேன் அதைப் போன்று இவர்களால் ஏதாவது ஒன்று கூற முடியுமா என்று அவர் கேள்வி எழுப்பினார் அதாவது பழைய நிகழ்வுகள் அவங்களோட கூட்டணி இருக்கும் போது என்கிட்ட கூட நிறைய கொஸ்டின் கேட்டாங்க டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்து தூத்தது காரணம் சொல்லிட்டு நாகரிகம் கருதி ஓகேங்களா அவங்க வந்து ஏன்னா அப்ப அந்த காலகட்டத்தில் கூட்டணி வச்சோம் அதை கருதி நான் வந்து அதை தவிர்த்தேன் ஆனா இது வந்து என்னுடைய தன்மை எப்படி இருக்குது அவருடைய தெளிவாக தெரிகிறது அவர் சொல்றோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அனைத்து ஞானாத முன்னேற்றங்கள் தோல்வியை சந்தித்தது என்று சொன்னால் அதுக்கு ஒற்றை காரணம் பாஜக நிறைய தூய்மை கிடையாது மக்களுக்கு சுத்தமா உங்க பிடிக்கல பிஜேபியை பொறுத்தாலும் மக்களுக்கு வெறுக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒட்டுமொத்தமாக அனைத்து ஞானதாவிட முன்னேற்றம் அனைத்து தொகுதிகளும் தோற்றது என்று சொன்னால் அதற்கு காரணம் மூன்று எழுத்து தான் பிஜேபி வேற எதுவுமே கிடையாது சோ அந்த விதத்தில் அண்ணாமலை அவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்னொன்று மறைந்த தலைவர்களை விட்டு வாக்கு சேகரிக்கிறார் என்று சொன்னாங்க என் சுயேட்சை நீங்க வந்து வாக்கு சேகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து அண்ணாமலை அவர்கள் புரிந்து கொள்ளணும் நாங்க எங்கிட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க அந்த தலைவர்கள் சொல்லி நாங்க ஏன் வாக்கு சேகரிக்கிறோம் ஏன்னா அந்த தலைவர்கள் தான் அவங்க எல்லாம் ஒரு லெஜண்ட் அவங்க தமிழகத்துக்கு உரிமைக்காக குரல் கொடுத்து தமிழகத்து திட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடியவர்கள் அவர் வழியிலே தான் நாங்கள்லாம் பயணிக்கிறோம் அவர் பேரை வந்து நாங்க வந்து வெறும் வாயளவிலே உச்சி அவங்க என்ன நடைப்பயணம் செஞ்சாங்களோ அவங்க எந்த பாதையில பயணிச்சாங்களோ அதை மாதிரி நாங்க நடக்கும் பேருந்து பிறந்த அண்ணாவர்கள் எங்களுடைய தலைவர் அவரோட பேரை வச்சு நாங்கள் நாங்க வாக்கு சேகரிக்கிறோம் அவர் பேர் வச்சுதாங்க நாங்க வந்து எங்களுடைய வாழ்வை எல்லாமே ஒட்டுமொத்தமாக பேருந்து சிந்தனை கேட்டு நாங்க வந்து நடந்து கொள்வோம் அந்த விதத்துலதான் உங்களுக்கு நான் திருத்தட நான் சொல்லியிருக்கேன் நான் செப்பட் ஹெட் குவார்டர்ஸ் டெல்லிக்கு மாத்திரம் தான் தடுத்து நிறுத்தினா நாடாளுமன்ற உத்தரவு தான் ஏன்னா தெரிஞ்ச பெருந்த அண்ணா தோட்டி காட்டியிருக்கக்கூடிய வழி இது என்னுடைய உரிமை என்ற நான் போராடி நாம மத்திய அரசாங்கிட்ட பேசி தடுத்து நிறுத்தினா நான் அதே போன்று சிபா சென்ட்ரல் ஷாப் லாக்கி ஷாட் ஆக்க வச்சு அதை வந்து இங்க இருக்கக்கூடிய சாந்தம் வந்து கொச்சிக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு இருக்கோம் மத்திய அரசாங்கம் அதை தடுத்து நிறுத்தினேன் நான் பாராளுமன்றத்தை வலியுறுத்தி அமைச்சர்கள் எல்லாம் சந்தித்து அதை வந்து தடுத்து நிறுத்தினேன் ஏன்னா இது என்னுடைய உரிமை பெருந்த பெருந்த அண்ணா வந்து என் கண்ணு முன்னாடி வராது அவரை பொறுத்தவரை அவர் என்ன செய்வாரோ அந்த விதத்துல நான் செயல்படுவதற்கா நான் அந்த பாதையில செயல்பட்டு நான் வந்து உரிமை நிலைநாட்ட ஆனா திமுக யோசிச்சு பாருங்க எங்களுடைய புரட்சி தலைவர் அவர்கள் சொன்னது போல பெருந்து பெருந்த அண்ணாவர்களுக்கு அவங்க சிலை வைப்பதற்கு திமுக விட்டு அவர்களுடைய கொள்கையை காற்றலையே பறக்கவிட்டவர்கள் தான் திமுக அந்த தான் அஞ்சு வருஷத்துல திமுக அவங்க வந்து இருக்கிற இன்டெலெக்சுவல் ப்ராபர்ட்டி ஆப்பிள் போட்டு மத்திய அரசாங்கம் அலுவலகம் நாடாளுமன்ற பேசுல அமைச்சரவை சந்திக்கல ஒட்டுமொத்தமா அங்க இருக்க அலுவலகத்தில் மூடிய உரிமை வந்து ஒட்டுமொத்தமா இங்க போய் உரிமைகளை விட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உட்பட தேர்தல் அண்ணாவுக்கு சிந்தனைக்கு தான் செயல்படக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உருவம் நான் இதுக்கு வரலாம் அண்ணா வழியில நாங்க பயணிக்கிறோம் நாங்க புரட்சி தலைவர் அவர்கள் வழியில பயணிக்கிறோம் ஒட்டுமொத்தமாக தமிழகம் வளர்ந்தது என்று சொன்னால் ஒரு சின்ன பசங்க அவங்களோட மென்டாலிட்டி அவங்க பசிக்கு வந்து அவங்க சாப்பிட்டாதான் தான் கிளாஸ் கவனிக்க முடியும் இதெல்லாம் மதிநுட்பமான ஒரு செயல் இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் அந்த காலகட்டத்திலே அந்த மாதிரி ஒரு தொழில்நுட்ப விஷயம் புரட்சி தலைவர்கள் செயல்பட்டார்கள் அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா எஜுகேஷன் நம்ம இந்தியாலயும் வந்து நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய ஒரு மாநிலமான தொழில்நுட்ப பொறுத்தவரை சோ அந்த வகையில நான் வந்து பயணிக்கணும் எங்களுடைய கழக தொலைகள் எல்லாம் பயணிக்கணும்ன்றதுக்காக தொடர்ந்து வந்து நாங்க சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக இவர் சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் இவங்க எல்லாரும் ஒட்டுமொத்த செயல்பட வளர்ச்சியை கொண்டு வரும் வளர்ச்சியை கொண்டு வரணும் நாடாளுமன்ற தொகுதிக்கு சட்டமன்ற விதத்துல நாங்க வந்து தொழில்படுவோம் சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து மேஜரான ப்ராஜெக்ட் எல்லாமே பார்த்தோம் எல்லா விதத்திலும் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் புரட்சி தலைவர் அம்மா சொல்லவே தேவை ஒட்டுமொத்தமாக தமிழகம் வளர்ந்தது என்று சொன்னால் புரட்சி தலைவாவுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வையிடும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஒரு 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 சொல்லிட்டு விட்டவர் அவர்கள் வழியில நாங்கள் பயணிக்கிறோம் இவங்களுக்கு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கு இவங்களுக்கு வந்து உரிமை நிலைநாட்டிருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வந்து வந்திருக்க கூடியவர்கள் இந்த தலைவர்களை நாங்கள் முன்னெடுத்து நாங்கள் வாக்கு சேகரிக்கிறோம் இது இயல்பாகவே இப்படிதான் இருக்கோம் நாங்க அவங்க தான் நாங்க இருக்கிறோம் நாங்க ஆனா பாஜக அப்படி ஒரு தலைவர்களே பாஜக என்ற கட்சி எங்க உரிமைகளை தவிர வேற என்ன அவங்க செஞ்சிருக்காங்க உரிமை தான் டெல்லிக்கு மாத்திரம் என்று முடிவு செய்கிறார்கள் என்று சொன்னால் அதுவும் உரிமை பறிக்கின்ற விதத்துல நீங்க உங்க தலைவர் யார் அந்த பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் சரி உங்களோட ஆர்கனைசேஷனல் செட்டப் உங்களோட ஐடியாலஜிஸ் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய உரிமை பறிக்கின்ற விதத்துல எங்களுக்கு திட்டங்கள் எதுவும் கொண்டு வரக்கூடாது என்ற விதத்துல அஞ்சு வருஷத்துக்கு எங்க நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் போது மத்தியில் பாஜக இருந்தது ஒரு விஷயத்திலும் ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்து அவங்க எடுக்கிற நடவடிக்கை சிஎம்ஆர் சிஎம்ஆர்களுக்கு அவங்க வந்து பந்து வந்து ரிலீஸ் பண்ணி இந்த திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் அது குறித்து கேள்வி இருக்கல ஆண்டன் ஜோவா இருக்கிறாங்க அவங்க எந்த வளர்ச்சி திட்டமும் அவர்களுடைய யாராக இருந்தாலும் சரி அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய தலைவர்கள் இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள் யாராக இருந்தாலும் சரி எந்த வித நடவடிக்கையும் அவர் போட்டு எடுக்கல அதனால பாஜக அவங்களோட தலைவர்களை வச்சு அவங்க வாக்கு சேகரிக்க முடியாது இன்னும் மைனஸாக தான் போகும் அவங்களுக்கு அதனால இண்டிவிஜுவலா அண்ணாமலை பொறுத்தவரை தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக அவருக்கு வந்து முதல்ல ஒன்றும் புரியணும் ஒரு பார்ட்டி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம் வி ஆர் நத்திங் அபோவ் அவர் பார்ட்டி எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்பொழுதுமே என்னன்னா வி ஆர் ஆல்வேஸ் பார்ட்டி என்ன சொல்லுதோ அதான் நாங்கள் செய்வோம் எங்களோட திறமை என்னோ அதுதான் நாங்கள் செய்வோம் இப்போ பார்ட்டி மீது எந்த விதத்துல நாங்கள் வந்து போட்டு கிடையாது ஒரு டிசிப்ளின் அப்ரோச்சோட எப்போதுமே நாங்கள் வந்து எங்களுடைய ஒட்டுமொத்த ஆக்டிவிட்டிஸை நாங்கள் ரன் பண்ணாங்க ஆனா திரு அண்ணாமலை பிஜேபி பொறுத்தவரையில் அவர் வந்து செல்ஃப் ப்ரமோஷன்ல தான் ஈடுபட்டு பாஜக மோட்ல கொண்டு போறாரு தவிர மற்றபடி எந்த நடவடிக்கையும் அவர் வந்து இல்லை மக்கள் நலன் சார்ந்து அவங்க பாஜக கட்சி வளர்த்துடன் சார்ந்து எந்த விதத்திலும் அவர் போட்டு அதனால அவரோட மென்டாலிட்டி எல்லாமே வந்து இண்டிவிஜுவல் பர்சன் என்ற மென்டாலிட்டே அவங்க நாங்க எல்லாருக்கும் அபவுட் பார்ட்டி ஆனாலும் நாங்க பார்ட்டி ஒரு பேர் தான் சொல்லி நாங்க ஓட்டு கேட்போம் அதே போன்றவே எங்களோட தலைவர்கள் சொல்லி பேர் கேட்டு தான் நாங்க வந்து ஓட்டு கேட்போம் அவர் வேணா அண்ணாமலை பாத்தோன்னா அவர் சொல்லி ஓட்டு கேட்பாரு எந்த விதத்துல ஓட்டாக்குறோம் அவங்க வந்து போயிடுது பாருங்க இதுல வந்து மக்களிடத்திலே கொண்டு கொண்டு செய்கின்ற கோரிக்கை என்னவென்று சொன்னால் அனைத்து இந்த முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்கும் எதற்காக வாக்களிக்கணும் அப்படின்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பொழுது அந்த நாடாளுமன்ற அந்த தொகுதி சார்ந்த உரிமைகளுக்கு குரல் கொடுப்பார் மாநிலத்தின் உரிமை சார்ந்த பொருள் கொடுப்பார் அதே போன்று திட்டங்களை பொறுத்தவரை நாடாளுமன்ற தொகுதிக்கும் ஒட்டுமொத்தமா மாநிலத்துக்கு போகிறதுக்குன்னா நடவடிக்கை எடுப்பாங்க எங்களோட கான்செப்ட் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் மக்களுக்கு தெரியும் இர்ரெஸ்பெக்டிவ் யார் வந்து மத்தியில வந்து பாஜக இருந்தாலும் சரி காங்கிரஸ் அவங்க எந்த விதத்திலும் உரிமை சார்ந்த திட்டங்கள் கொண்டு வருவதற்கு என்ற எந்த விதத்திலும் தமிழ்நாட்டுக்கு நன்மை அவங்க கிடையாது ஒரு உரிய கிடையாது நீங்க இழும்பி எம்பிஸை தேர்ந்தெடுத்தா இவ்வளவு யாரு மத்தியில அமைந்தாலும் சரி அவங்க அதுக்குள்ள நடவடிக்கை எடுப்பாங்க நாங்க வந்து மத்தியில் மத்தியில் அக்கமகிக்கிறாங்க பிஜேபி அக்கமிக்கிறேன் புதிய கடை தேசிய சிகிச்சை ஆராய்ச்சி நான் அமைச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னா மத்தியில அங்க வைக்கலங்க தொடர்ந்து அதுக்கான நடவடிக்கை இருக்கு அங்க இருக்கிற செக்ரட்டரி மீட் பண்றோம் அங்க இருக்கிற அமைச்சர் மீட் பண்றோம் கொண்டு வரும் இசிசி மருத்துவ கொண்ட மருத்துவ இருநூத்தி ஐம்பது கோடி நானூத்தி பத்து மடுக்கை கொண்ட மருத்துவமனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அதுக்கான நடவடிக்கை எடுத்து அதன் காரணமாக அது கொண்டு வரும் இண்டிவிஜுவலா அதே மாதிரி ஒரு கூட்டாக குழுவாக இருபத்தி ரெண்டு நாள் நாடாளுமன்றத்தை முடக்கி காவிரி மேலாண்மை ஆணையம் காவிரி ஒழுங்காற்று குழு அமைக்கப்பட்டது இரு சொ யார் இருந்தாலும் நம்ம தொடர்ந்து மாநில நலன் சார்ந்து உரிமை சார்ந்து தொடர்ந்து குரல் எழுப்பி அதன் வாயிலாக திட்டங்களை நிறைவேற்ற உரிமையை நிலைநாட்டுவங்க எங்களுக்கு மத்தியில் யார் அமைச்சாங்க எங்களை பத்தி கவலை இல்லை நாங்க எங்களோட கடமை செஞ்சுட்டு இருக்கோம் அந்த கடமையில கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்